Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை, உங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் புரிய வைக்க ட்ரை பண்ணியுமே அந்த நபர் உங்களை புரிஞ்சிக்காமல் விலகி போயிட்டாங்க, அந்த பர்சனை நினச்சி ஏங்கிக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க, அவங்க எப்போ என்கிட்ட பேச மாட்டாங்களா, எப்போ என்கிட்ட வருவாங்க, இந்த தப்பு வந்து நான் பண்ணலையே, ஏன் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய மனநிலைமை வந்து புரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மெத்தடை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு 100% வேலை செய்யும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு போயிருந்த பர்சனையே ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து கெஞ்ச வைக்கும். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க செய்யலாம். லவ்வர்ஸ்குள்ளாடி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை இருக்குது, அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் வந்து உங்ககிட்ட வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் இதை செய்யலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ அந்த பர்சன் ஆல்ரெடி உங்ககிட்ட பேசியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்கு அந்த பர்சனை ரொம்ப நல்லா தெரியும், அந்த பர்சனுக்கு நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அந்த பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும். உங்கள் பேரை சொன்னாலே அந்த பர்சனுக்கு உங்கள் ஞாபகம் வரணும். அவ்வளோ இருந்தாலே போதும், இது உங்களுக்கு வேலை செஞ்சிடும். எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக்கல் switchword தான் பார்க்க போகிறோம். switchword வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிள் வேர்டில் தான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி பவர் இருக்குது. உங்கள் மனதை அமைதியாக வச்சுட்டு ஒருநிலைப்படுத்திட்டு கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு switchword வேர்டுக்கும் இருக்கக்கூடிய பவர் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். நீங்கள் அந்த பர்சனை நினச்சி இந்த switchword வேர்டை சொல்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாட்டை வந்து ஏற்படுத்தும். உங்களை சுத்தமாக புரிஞ்சிக்காமல் இருக்காங்க, எப்போவுமே உங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த switchword வேர்டை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய உங்களை பற்றின அந்த நெகட்டிவிட்டி அது மாற ஆரம்பிக்கும். அந்த பர்சனுக்குள்ளாடியே நல்ல சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். அதாவது இப்போ அந்த பர்சன் வந்து உங்களை ரொம்ப வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துப்பாங்க, உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க, அவங்களே வந்து வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாமே அந்த பர்சனுக்குள்ளாடி ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த switchword வேர்டை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி கண்களை மூடிட்டு உங்களுடைய மூச்சை முதல்ல நீங்கள் கவனிக்கணும். ஒரு 10லேருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை நீங்கள் வெளியே விடணும்.
இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மனம் வந்து ஒரு நிலையாகும், அமைதியாகும். அதுக்கப்புறமா வந்து யாருக்காக இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்த போகிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய கண்களை மூடிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். அந்த நபர் வந்து உங்கள் மேலே ரொம்ப லவ்வாக இருக்காங்க, ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க, உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லார் இடத்துலையும் உங்களை மதிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். உங்ககிட்ட அந்த பர்சன் வந்து பேசுகிறப்போ அந்த பர்சன் இருந்ததை விட இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருக்காங்க. எப்போவுமே வந்து உங்களை பற்றின தாட்டில் தான் இருக்காங்க, நல்ல எண்ணங்களோடு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் நினைக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் வந்து உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, உங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாக நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 21 முறை வச்சு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஒவ்வொரு முறையும் நான் ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறப்போ ஃபஸ்ட்டு விஷுவல் பண்ணிட்டு தான் இந்த ஸ்விட்ச் வேர்டு சொல்லணுமா அப்படின்னு. அப்படி வேண்டாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டைம் வந்து மட்டும் நீங்கள் விஷுவல் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே. இப்போ உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. வூல்ஃப் மேஜிக் சாம் நேம்னு இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். பிரிங் now. கண்டினியூவாக நீங்கள் இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து 1 மந்த் ஃபாலோ பண்ணணும். டெய்லியுமே வந்து எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். ட்ராவல் டைம்லேயும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம். காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளாடி நல்ல ஃபீல் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு புத்துணர்ச்சி ஃபீல் வந்து உணர்வீங்க. ஒவ்வொரு ஸ்விட்ச் வேர்டுமே சொல்ல சொல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஒரு பவரை வந்து உங்களால் உணர முடியும். அதனால் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளுமே சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய ஃபீல், எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உணருவீங்க. நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியவும் ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மேஜிக் வார்த்தை இது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.